Hi friends, welcome to Smilin Corner. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஸ்பெஷலான ரெசிபி, அதாவது vaankozhi biryani. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வான்கோழி வந்து பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக பாய் வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து 1.5 கிலோ அரிசிக்கு 2 கிலோ கறி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை கழுவி வச்சுக்கலாம். பாஸ்மதி அரிசி தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன், 1.5 கிலோ. அதை நல்லா 2-3 தண்ணியில் கழுவிட்டு ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. 30 நிமிஷங்கிறது நம்ம அடுப்பு பற்ற வைக்கிற டைமில் அரிசியை ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 250 ml கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூடவே நம்ம பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனைஸ், கல்பாசி, ஜாதிபத்திரி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 600 கிராம் வெங்காயத்தை வந்து நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 5 பச்சை மிளகாய். உங்களுக்கு காரமாக வேணும்னா பச்சை மிளகாய் நல்லா கீரி சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் வந்து நம்ம செய்கிற பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இன்னும் வந்து சீக்கிரமாக கெட்டும் போகாது பிரியாணி. நல்லா வதங்கணும். அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கோங்க, இல்லாட்டி கரிஞ்சிரும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கி வரணும். இப்போது நமக்கு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. நம்ம வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கணும்னா இன்னும் நீங்கள் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தோட இந்த புதினா கொத்தமல்லியை போட்டு வதக்கும்போது அதோடய ஃப்ளேவரும் இன்னுமே நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு எடுத்து அதையும் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட அளவு வந்து 1 கிலோவுக்கு ஒரு கைப்பிடி அளவு உப்பு. நான் வந்து கறியை தனியாக வேக வச்சுருக்கேன், அதுக்கு வந்து நான் 1/2 கிலோ அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1 கிலோவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும். கரம் மசாலா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாலாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதாவது 150 கிராம் இஞ்சி, 150 கிராம் பூண்டு சேர்த்துக்கிறேன். இதான் வந்து 1.5 கிலோ பிரியாணிக்கு அளவுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் 1 கிலோனா 100 கிராம் 100 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு போட்ட உடனே நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிக்கும். பார்த்திங்கன்னா இப்போ தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு கப்னா வந்து 100 ml அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே வதங்கி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேக வச்சுருக்கிற கறியை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு வான்கோழி கறி எடுத்து ஒரு 4 விசில் அளவுக்கு குக்கரில் வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுவே போதுமான அளவாக இருக்கும். இப்போ கறியை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டிட்டு உடனே தண்ணியை ஊற்றிடக்கூடாது. நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே நல்லா நம்மளுடைய வான்கோழி கறியில் ஏறி நல்லா அந்த கறியிலையும் வந்து மசாலா பிடிக்கும். உங்களுக்கு எங்களோட ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 கிலோ அரிசி வந்து இந்த பாத்திரத்தில் அளந்தேன். இதில் வந்து முக்கால் அளவுக்கு இருந்தது. அதனால் நம்ம இதே அளவுக்கு 1க்கு 2 அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். கறி வேக வச்ச தண்ணியோடு சேர்த்து நான் 1க்கு 2 அளவுக்கு தண்ணி அளந்துக்கிறேன். அளந்து இப்போ நம்ம அந்த பிரியாணியில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதில் அப்படியே சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்துட்டு நல்லா ஜென்டலாக மெதுவாக கிண்டி விடணும், அரிசி உடையாத அளவுக்கு. அதிகமாக போட்டு கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. அடுப்பை வந்து இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா மெதுவாக பூ போல் கிண்டி எடுங்க. நம்ம வந்து இந்த பிரியாணிக்கு வந்து எக்ஸ்ட்ரா கலர் எதுவுமே ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக தான் செய்கிறோம். இப்போது நம்ம இதில் வந்து ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறு எடுத்து புழிஞ்சி அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு வந்து அரிசியும் தண்ணியோட அளவும் வந்து ஈவனாக வர்ற டைமில் நம்ம மூடி போட்டு தம் போட்டு வச்சிடலாம். பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு வந்துருச்சு. நல்லா மெதுவாக இந்த மாதிரி கிண்டி விடுங்க. கரண்டி போட்டு இனிமேல் கிண்டுறதுல தான் இருக்குது. நம்ம எடகுடமாக கிண்டினோன்னா அரிசி வந்து உடஞ்சிரும்.
இப்போது அரிசியும் தண்ணியும் ஓரளவுக்கு ஈவன் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் சமப்படுத்தி விட்டுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை மேலே சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி இலைகளை வந்து சேர்த்து கார்னிஷ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை நம்ம அப்படியே மூடி மேலே வெயிட் வச்சு தம் போட்டு வச்சுக்க வேண்டியதுதான். தம் போடுறது வந்து ஒரு 15 மினிட்ஸ் அளவுக்கு அடுப்பில் இருந்துச்சுனாலே போதும். நல்லா லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போது 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து தம்மை ரிலீஸ் பண்ணலாம். பார்த்திங்கன்னா அரிசி எப்படி நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பார்த்திங்களா? இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பார்த்திங்கன்னா அரிசி இப்படி எடுக்கும்போது கூட நல்லா எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக வருதுன்னு பாருங்கள். நீங்கள் வான்கோழியில் ஒரு வாட்டி பிரியாணி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் இதை தான் நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.